பெருந்தலைவர் பற்றியான நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்கீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நான் திரும்ப பேசுகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி சில விஷயங்கள் எதனா பேசப்பட்டாகவோ இல்லை தவறாக பேசப்பட்டாவோ எனக்கோ எனக்கே அது மாதிரி நடந்திருக்கு. உடனே தொலைபேசி எடுத்து ரொம்ப கடுமையாக பேசிடுறீங்க, ஒரு தப்பான செய்தியை போட்டிருந்தாலும் கூட. ஏன் உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது? அது ஒரு முதல் கேள்வி. அடுத்தது, நீங்கள் வந்து அவர் அவருக்குன்னு ஒரு தனி ஆற்றல் இருந்தது. பாமர மக்கள்கிட்ட படித்த அந்த அனுபவம் பேர மிகப்பெரிய அனுபவம். அது அங்கேருந்து தான் எல்லாத்தையுமே எடுத்தார் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு தரப்பில் வந்துட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி செய்வதற்காக செய்திருக்கிறப்ப எல்லா ஆலோசனைகளும் சொன்னதே வந்துட்டு ஈவேரா தான். நான் அரசியல் பேச வரலைங்க, ஒரு கதையாக சொல்ல வரேன். அவர் முதல்ல முதலமைச்சராக ஆக்கியதே திமுக தான். அந்த தேர்தலேருந்து விலகி கொண்டது, அதனால தான் காமராஜர் வந்து வெற்றி பெற்றார். பிறகு தொடர்ச்சியாக அவருக்கு ஆலோசனையும் ஆதரவும் கொடுத்துட்டு இருந்தது திராவிட கழகம், பெருந்தலைவர் க அவர் ஈவேரா அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த தேர்தல் எப்படி நடந்தது எனக்கு தெரியல. கொஞ்சம் தெளிவாகவே நீங்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க அரையும் குறையுமாக. அது முழுசும் சொன்னீங்கன்னா ஒரு வரலாற்று பதிவாகவே இருக்கட்டும்ன்றதுக்காக.
அதாவது அவருடைய அரசியல் பின்னணியை பற்றி தெரியாத சில தற்குறிகள் பேச்சு. நான் இதை மட்டும் சொல்லிடுறேன், அதான் அவங்க மற்றவர்களை விமர்சனம் பண்றதை விட இவர் எப்படி அரசியலுக்கு வந்தாருன்னு சொல்லிடுறேன்.
அது தேவையில்லை, நடந்தது என்ன? ம்
இவர் இளம் வயதுல ஐந்தாம் வகுப்பு கூட படிக்க முடியாமல் இருக்கும். அவங்க அப்பா இறந்துடுறாரு, படிக்க வைக்க வழி இல்லை. அதனால ஒரு கடையில் போய் பொட்டலம் கடிக்கிற வேலையை தான் போய் சேர்றாரு. சேர்ந்துருக்கும் போது அந்த நைட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலே அஞ்சாறு பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பேசுறது வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற போது தான் இந்த சுதந்திரம் இதை பற்றியெல்லாம் அவருக்கு சிந்தனை வருது. இப்படியே அதுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை அதில் ஈடுபடுத்துறார். ஈடுபடுத்துகிற போது பேசுவதோ அல்லது பெரிய அளவுக்கு அது பொறுப்புக்கோ வராமல் தொண்டர் படைன்னு அதில் இருக்கிற போது அதில் இருக்கிறார். அந்த தொண்டர் படையில் இருக்கிற போது தான் அந்த பகுதி மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் அறிமுகம் வர. அவ்வளோ கடுமையான உழைப்பு அவர்கிட்ட. எப்போ பார்த்தாலும் நடந்து போகிறது, சைக்கிளில் போகிறது, இதை தவிர ஒன்றும் இல்லை. முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போனாலும் சைக்கிளில் தான் ஒவ்வொரு நாளும் போகிறது வர்றது அந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிற காலத்தில் தான் அடிமை இந்தியாவில் மொத மொத இந்த தமிழ்நாடு வரலாறு முதல்ல இந்த அரசியலில் இருக்கிற பெரிய தலைவன் சொல்லிக்கிறோம், பைத்தியக்காரனுங்க எதையே தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்
அடிமை இந்தியாவிலே சட்டமன்றம் என்பதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் முதல்ல வருது. அப்படி வருகிற போது congress கட்சி தேர்தலை புறக்கணித்தது.
ம்
அதனால ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சிக்கு வருது.
எந்த வருஷம் சொல்ல வரீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அப் அந்த தேர் ரெட்டை ஆட்சி முதல் தமிழ்நாட்டில், அதாவது சென்னை ராஜதானி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கிற போது அதுல முதல் முதலமைச்சராக இருந்தவர் கடலூரை பக்கத்தை சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த சுப்பராயலு ரெட்டி.
இருபதுல முதல் தேர்தல், இரட்டை ஆட்சி முறைன்னு சொல்றப்ப அது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டினுடைய ஆட்சி நிர்வாகம். சரி.
அவர் எப்படி வந்தார்னா, அன்றைக்கு ஆந்திரம் இதெல்லாம் சேர்ந்துருக்கு, தமிழ் தெலுங்கு ரெண்டும் பேசுற மக்கள் தானே இருந்தாங்க. ரெண்டு பேரையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒருத்தர் வந்தாதான் சரியா வரும்னு அப்ப நினைக்கிறாங்க. அதனால அவர் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருந்தாலும் அவர் அப்போதே படித்த பாரிஸ்டர் படித்தவர்.
ம்.
அதனால அவர் அதான் முதல் முதலமைச்சர் அவர் சுப்பராயலு ரெட்டி.
சுப்ராயலு ரெட்டி. ம்.
அவர் வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வருகிற போது இருபதுல இருந்து முப்பத்தி ஏழு வரை தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சி தான் நடக்குது.
நீதி கட்சி. ம்.
முப்பத்தி ஏழுல தான் congress நினைக்குது, சுதந்திரம் கிடைக்கும் போது கிடைக்கட்டும், ஆனால் இந்த தேர்தல் நம்ம புறக்கணிக்க வேண்டாம், தேர்தலில் நிற்கலான்ட்டு. அப்படி தேர்தலில் நிற்கிற போது ஆட்சி நடப்பது நீதி கட்சி ஆட்சி. congress முத முதல்ல நிற்கிற போது அவர் சாத்தூர் தொகுதியில kamarajar தன்னுடைய வேட்புமனு தாக்கல் செய்கிறார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவர் சாதாரண தொண்டர், இவர் வேட்புமனு தாக்கல் செஞ்சதுக்கு பின்னால ஆளுங்கட்சி நீதி கட்சியிலிருந்தே யாரும் நாமினேஷன் போடல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பகுதி மக்கள் ஒவ்வொருவர்கிட்டையும் அவர்கிட்ட அந்த தொடர்பு இருந்துச்சு. கடுமையான உழைப்பு மட்டுமே காரணம். அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கிறார் அந்த தேர்தலில் kamarajar.
யாரு? பெருந்தலைவர். சரி. ம்.
முப்பத்தி ஏழுலேயே ஆளுங்கட்சியாக நீதி கட்சி இருக்கிற போதே ஆளுங்கட்சிக்காரன் கூட இவரை எதிர்த்து போடுறதுக்கு பட்சத்தோட மக்களுடைய பேராதரவோடு அன்ன போஸ்டா ஜெயிச்ச ஒருத்தருக்கு ஒரு ஆதரவும் இல்லை, நாங்க தான் ஆதரிச்சு ஆட்சியில் உட்கார வச்சோன்னு சொன்னா நான் கோபம் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல் சேருங்கன்னு சொல்லாம வேற என்ன பண்றது? இது ஒன்று. அதற்கு பின்னால் இவருடைய அடுத்த கட்டம் எப்படி வருதுன்னு கேட்டா, உள்கட்சியில் சத்தியமூர்த்திக்கும் ராஜாஜிக்கும் ஒரு கோல்டு வார் நடக்குது. அப்படி நடக்கிற போதுதான் இவர் மெல்ல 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 வெளியுலகத்துக்கு தெரிய வர்றார். முப்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக வந்தோடனே கட்சியில மாநில செயலாளர்கள் ஒருத்தராக வர்றார். அந்த நேரத்தில் இவருடைய ஈகோ பிரச்சனையில ராஜாஜி ராஜாஜிக்கு வரும்போது மா கட்சியுடைய தலைவர் தேர்தலுக்கு இவர் சத்தியமூர்த்தி போட்டி போடுறாரு.
யாருக்கு? சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் ராஜாஜிக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு இதுவாகுது.
இவரை தோக்கடின்னு நினைக்கிற ராஜாஜி ஓமாந்தூராரை எதிர்த்து நிக்க வைக்கிறார். நிக்க வச்ச உடனே சத்தியமூர்த்தி தோத்துறாரு, ஓமாந்தூரா ஜெயிச்சிடுறாரு. அதுல அவருக்கு மனதுக்குள்ள ஒரு பெரிய வெறி இருக்கு, இந்த ராஜாஜி எப்படியாவது நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிற போது அப்ப அவர் எடுக்கிற முடிவு, தான் அவரை எதிர்த்து நின்று எப்போதும் அவர் வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறார்.
ம்.
அப்ப வேறு யாரையாவது அந்த இடத்துல நிறுத்தி வச்சு நாம் பின்னால் இருந்து ஜெயிக்க வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறார். அப்படி இருக்கிற போது அவர் கண்ணில் பட்டது சுறுசுறுப்பாகவும் கட்சியில் தீவிரமாகவும் அர்ப்பணிப்போடும் செயல்பட்டு வருகிற ஒரு இளைஞர், வேறு பெரிய பின்னணி இல்லாத ஒரு இளைஞர் kamarajar. அவர் மேல எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் கரெக்டா இவரை கையில் எடுக்கிறார்.
தன்னுடைய ஆதரவாளராக இவரை தலைவர் பதவிக்கு நில்லுங்கன்றாரு. என்ன ஐயரே சொல்றீங்கன்னு அவர் கேட்க, இல்லை நீ தலைவராக வரணும்னு சொல்றாரு. அப்ப காமராஜருக்கு இவருடைய வன்மத்துக்கு தான் நிற்க வைக்கிறேன் அவர் தெரியாது. நிற்கிறாரு. நின்ன உடனே இவர் சத்தியமூர்த்தியுடைய வேட்பாளர்ங்கிறார, இவரை தோக்கடிக்கணும் ராஜாஜி கோயம்புத்தூரை சேர்ந்த சுப்பையான்ற ஒருத்தர் நிறுத்தி வைக்கிறார். அதுல காமராஜர் ஜெயிச்சிடறார்.
ம் என்ன பதவிக்கு இது நடக்குது?
மாநில congress கட்சி தலைவர் பதவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தலைவராக வர்றார்.
தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர்.
நீங்க இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, congress கட்சியுடைய வரலாறுலேயே நாற்பதிலிருந்து ஐம்பத்தி நான்கு வரை பதினான்கு ஆண்டு காலங்கள் தொடர்ந்து கட்சி தலைவராக அவர் ஒருத்தர் தான் இருந்திருக்கிறார், வேற யாரும் இருந்ததில்லை.
ம் நாற்பதிலிருந்து ஆயிரத்தி நாற்பது ம் ம்
அப்படி ஐம்பத்தி நாலு வரையிலும் அவரே விடுற வரையிலும் அவரு அவர் அப்பெல்லாம் முதலமைச்சராக ஜெயிச்சு வந்தாக்க யாரு வர்றதுங்கிறத கட்சி தலைவர் தான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி முடிவெடுப்பாங்க. அப்படி அவர் தலைவராக இருக்கிற காலத்துல தான், பிரகாச காலத்திலிருந்து அவர் ஆட்சியில் கொண்டு வர்றதுக்கு இவர் தான் உட்கார்ந்து பேசி எல்லாம் தலை கொண்டு வர்றாரு. இப்படி வந்து இருக்கிற போது சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்ச உடனே முதல் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டு. அந்த ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் காமராஜர் எம்பிக்கு தான் நிற்கிறார் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில். அதில் அவர் வெற்றி அடைஞ்சிடறார். சட்டமன்றத்தில் இந்தியாவிலேயே congress அல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் தான் அப்போ வந்திருக்கணும். கம்யூனிஸ்டுகள் தான் congress எம்எல்ஏவோட ஒன்று ரெண்டு மூணு எம்எல்ஏக்கள் கூட இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் தான் போய் காமராஜர் ராஜாஜி கிட்ட போறார். அவருக்கு அவருக்கும் உள்கட்சியில் பிரஷர் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு கொடுத்த மேல இருந்த மரியாதை இருக்கே, அது ஒரு பிரமிப்புக்கு தக்க எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று.
ம்
அவர்கிட்ட போய் என்ன சொல்றாரு, நீங்க தான் இந்த பிரச்சனையை ஏதாவது தீர்த்து வைக்கணும். அதற்கு முன்னாலே ஒன்று என்ன நடக்குன்னா, ஓமாந்தூராருக்கு முன்னால முதலமைச்சர் வர்றார் பாருங்க. அப்போதும் ஓமாந்தூரார் ராஜாஜியுடைய ஆதரவாளர். அவரை முதலமைச்சராக ராஜாஜிட்டே போய் நீங்க இந்த நேரத்துக்கு அவர் வந்தாதான் நல்லதுய்யா, அதான் உங்களை பார்க்க, அதுக்கு என்கிட்டயே வர்றீங்க, உங்ககிட்ட கேட்குறையா, நீங்க சொன்னாக்க அவர்கிட்ட சொல்லலான்னு. அவர் தயக்கத்தோட சரிங்கிறாரு. அப்ப வாங்கய்யா போவோம் அவர்கிட்ட சொல்லுவோம். அவர் வேண்டாம்னு சொன்ன ஓமாந்தூரார ரெண்டு பேரும் வற்புறுத்தி தான் முதலமைச்சராக வரவழைச்சாங்க. அதற்கப்புறம் குமாரசாமி ராஜா இவர் தான் முடிவு எடுக்கிறாரு. அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் இந்த நிலைமை வருகிற போது இப்படி ஒரு சிக்கலான நிலைமை இருக்கு, எப்படியாவது congress ஸ்தாபனத்தினுடைய மரியாதையை காப்பாற்றணும், இந்த ஆட்சி வரத்துக்கு என்ன வழின்னு கேட்கிறார். அவர் தான் ராமசாமி படையாட்சி, மாணிக்கவேல் நாயக்கர், இந்த ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட பேசி சேர்த்து, அப்பெல்லாம் இந்த அனுபவம் கிடையாதுங்கிறதுனால ராஜாஜி அவங்கள சேர்த்து அவர்களை மந்திரியாக்கி congress ஆட்சியை கொண்டு வந்தவர்.
ம்
இப்படி இருந்து அதற்கு பின்னால் அவர் ஆட்சி போகுது, கீழே இறங்க வேண்டிய நிலைமை வருது. இவர் அப்போதும்
அப்பதான் அப்பதான் இந்தி திணிப்புன்னு கொண்டு வராரு. ஒரு பெரிய எதிர்ப்பு வருது, சலசலப்பு வருது.
இல்லை இல்லை இந்தி அதெல்லாம் இல்லை, நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ
அப்போ அது என்னன்னா, இது குலக்கல்வி திட்டம், அது அது குலக்கல்வி திட்டம் இல்லை, இவங்களா அப்படி ஒரு பேர் சொல்லி பண்ணார்.
ஓ குல குலக்கல்வி திட்டம் அதை தவறி சொல்லிட்டேன்.
ஆமா, அவர் வந்து இவர் முதலமைச்சராக வந்த kamarajar வர்றாரு.
ஆ
kamarajar அப்பவும் இவர் வர்றது வர சொல் விரும்பலை. எல்லாரும் சேர்ந்து நீங்க தான் ஓமாந்தரார் கொண்டு வந்தீங்க, நீங்க தான் குமாரசாமி ராஜா கொண்டு வந்தீங்க, நீங்க தான் ராஜாஜா கொண்டு வந்தீங்க, எல்லாம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துல போயிட்டே இருக்கு, இனிமே ரிஸ்க் எடுக்க முடியாது, நீங்க தான் வரணுங்கிறாங்க.
அதாவது இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தோன்னு பெரிய எதிர்ப்பு, சலசலப்பு வருது.
இல்ல, அந்த பேர் இவங்க வச்சாங்க, அவர் குலக்கல்வி திட்டம்னு சொல்லல.
அதை ஒட்டி தான் இல்லை இல்லை ம் ம் இல்லை ஆகாத ஒட்டி ஒரு பெரிய சர்ச்சை வருது.
என்னன்னு கேட்டா, ஆமா, அதுலதான் அவரு அவர் விட்டு நான் போயிடுறேன் நீங்க எடுத்துங்கன்னு சொல்றாரு.
அதில் தான் அவர் அந்த முதல்வர் பதவியை வந்து விட்டுட்டு வேற ஒருத்தர் வரணும்,
அப்போ எம்எல்ஏக்கள் கூட்டம் போடும்போது எம்எல்ஏக்கள்லாம் இப்படி வற்புறுத்துறாங்க. அதுல இருந்து தான் மீள்றதுக்காக என்ன சொல்றாரு, நான் சும்மா நானே தலைவராக இருந்துட்டு நானே முதல் மந்திரியா சொல்ல விரும்பல, நீங்க வேணா தேர்தல் வைங்க, தேர்தலை யாராவது விருப்பப்பட்டவங்க போட்டி போட்டோம், அதுல அதிகமான ஆதரவு எனக்கு இருந்தா வேணா ஒத்துக்கிறேன்னு சொல்றாரு. அது அதுவும் ஒத்துக்கிறாங்க அவங்க. அப்புறம் தேர்தல் வச்சா ராஜாஜி என்ன பண்றாரு, இவருக்கு எதிராக சி சுப்பிரமணியத்தை நிறுத்தி வைக்கிறார்.
காமராஜருக்கு எதிராக.
ஆமா, அவரை முன்மொழிந்தது பக்தவச்சலம்.
ம்
அந்த தேர்தலில் காமராஜருக்கு தொண்ணூத்தி நாலு ஓட்டும் சி சுப்பிரமணியத்துக்கு நாற்பத்தி ஒரு ஓட்டும் விழுது. இது முடிஞ்ச உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி மந்திரி சபையை விருப்பத்துக்கு தான் போடுவேன், அவரையும் போடுறேன் இவரையும் போடுறேன், யாராவது கேட்கறதுனா இப்போ நான் பத்திய பயத்தை இருக்க மாட்டேன்னு எல்லாரும் நீங்கள் எப்படி வேணாலும் போடுங்கன்றாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவர் பேருக்கு அடுத்த பெயரை மந்திரி சபையில் இரண்டாம் இடம், அவை முன்னவராக சட்டமன்றத்தில் அவர் தான் எல்லாமே இருக்கிற மாதிரி, அவருக்கு அடுத்த பேரே சி சுப்பிரமணியம், அதுக்கு அடுத்த பேரு போட்டிங்கன்னா அவங்கள அவர் முன்மொழிந்தவர் மூன்றாவது இடம், அதுக்கு பின்னாலதான் மற்ற பேர் எழுதி கொடுக்குறாரு.
ம் யார் எதிர்த்து போட்டியிட்டாரோ அவரை. ஆ
இதே எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. இப்படி உள்ள மந்திரியா வந்தவர் மந்திரியா போய் இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் இன்னொரு சம்பவத்தை நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். ராஜாஜிக்கும் அவருக்கும் கோல்டு வார் எல்லாம் நடந்தெல்லாம் இருந்துச்சுல, அந்த பதவி போனதுக்கு அப்புறம் தான் அவர் முதல் மந்திரியா வர்றாரு. ஒரு முறை இவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு ஃபோன் வருது. இப்போ உதவியாளர் எடுத்துக்கும் போது ஐயா பெரிய ஐயாவா அப்படின்னு அவர் சொல்றான். அது சொன்ன உடனே இவருக்கு யாருன்னு புரிஞ்சு போச்சு. ராஜா ஐயா சைகளை கேட்குற, ஆமான்றாங்க. நான் இல்லைன்னு சொல்லுங்கிறார்.
ம்
ஐயா அவர் இல்லை ஐயா, வெளியே போயிருக்கார் ஐயா, என்னங்க ஐயா நான் சொல்லணும்னு உடனே அவர் சொல்லி வச்சு சரிங்க ஐயா சரிங்க ஐயா அப்படின்னு வைக்க என்னன்னு கேட்குறாரு. உங்களை பார்க்கறதுக்கு அவர் வரணுமா, அதனால நீங்கள் இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு வர்றதுக்காக ஃபோன் பண்ணாரு ஐயான்னு. அப்படியா சொன்னார் அவரு. உடனே அப்படியே எந்திரிக்கிறார், வெளியே போறார். கார் எடுத்துக்கிட்டு நேராக ராஜாஜி வீட்டுக்கு ஒரு ஐந்து நிமிடத்தில் போகிற அளவுக்கு பக்கம் தானே. போய் இறங்கி ஒரு பொண்ணை உள்ள இருந்து பார்த்துட்டு அவருக்கு ஒன்றுமே புரியல. என்ன என்ன அப்படி பார்த்தோன்னே என்ன நினைச்சுக்கிட்டீங்க நீங்க அவனு ஒரு கோபமா கேட்டோடனே ராஜாஜி பொண்ணு, என்னப்பா ஏன் கோவப்படுற, என்னமோ என்ன பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டீங்களாம்ல, ஆமாப்பா, நீ முதல் மந்திரியா இருக்கிற, உனக்கு கேட்காம வரலாமா? நான் நாட்டுக்கு முதல் மந்திரியா இருக்கலாம், உங்களுக்கு நான் காமராஜ் தானே, நீ வான்னா நான் வந்துட்டு போறேன், அதை விட்டு இப்போ அப்பாயின்மெண்ட்லாம் கேட்டாம இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை என்று அவர் சொல்ல உட்கார்ந்து பேசி அதுக்கப்புறம் வர்றார். மாற்று கருத்து உள்கட்சிக்குள்ளே ஒரு போட்டியாக இருக்கிறவரை கூட எப்படி ஒருவர் ஒருவர் மதித்தார்கள் என்பதற்கு எந்த காலத்திலும் ராஜாஜியும் காமராஜரை மரியாதை குறைவாக பேசியதும் கிடையாது. அதே போல அவருக்கும் இவர் கொடுத்த மரியாதைக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
இந்த முதல் தேர்தல் அவர் வந்து நிற்கிறார்ல, அப்போ வந்து குடியாத்தம் தொகுதியில் நிற்கிறப்ப யார் திமுக ஆதரிச்சதா? இல்லை இல்லை விருப்பம் அது திமுக வந்து அதை வித்ட்ரா பண்ணிக்கிச்சு, அதனால தான் அவர் ஜெயிச்சார்.
ஐயோ,
அதுவும் இல்லாமல் ஆதரவும் கொடுத்தாரு, எழுதினாரு அப்படின்னு.
அதுதாங்க என்னன்னு கேட்டா, நீங்க இப்ப இளைஞர்களுக்கு அது புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல திராவிடர் கழகம் ரெண்டா உடையுது. நாற்பத்தி ஒன்பதுல
ம்
திராவிடர் கழகம் இருந்த இளைஞர்கள்லாம் அண்ணாதுரை அண்ணாவுடைய தலைமையில தனியா திமுகன்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தேர்தல் நிற்கிறதுன்னு முடிவு பண்ணலை. தேர்தலில் நிற்பதா வேண்டாமான அந்த கட்சியில ஒரு விவாதம் வந்து தேர்தல் நிற்கிற முடிவு எடுத்தது ஐம்பத்தி ஆறுல தான் எடுக்கிறாங்க, திருச்சியில் நடக்கிற மாநாட்டில்.
ம் அதுக்கு முன்னாடி வந்து திராவிட நாடு கோரிக்கையில் இருக்கிறாங்க அவங்க.
ஆமா, திராவிட நாடு கோரிக்கை தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு, அதுக்காக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு பெரிய கட்சி அவங்க இல்லை. அவங்களுக்குள்ளேயே அந்த நேரத்தில் இன்னொன்னும் சொல்லணும், சொல்றாங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தா அவரை கொண்டு வந்தாங்கன்னு. பெரியாருடைய தலைமையில் இருந்த திராவிடர் கழகமும் அண்ணாவுடைய தலைமையில் இருந்த திமுகவும் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் அவங்க பத்திரிகையில் எழுதலாம். இப்போ படிச்சா ரொம்ப அவ்வளவு நாராசமா இருக்கும், அவ்வளவு மோசமா. ஒரு நாளும் திமுகங்கிற வார்த்தையை கூட பெரியார் பயன்படுத்தலை. டே கண்ணீர் உதிரி பசங்களா அப்படின்னு தான் சொல்லுவார். இப்படி எல்லாம் பேசுனாங்க. இவர் அந்த திருமணம் செய்தது பற்றியெல்லாம் அவ்வளவு மோசமாக அவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
திமுக தரப்புல. ஆமாம். ம் அப்போ தனித்தனியாக தான் இருந்திருக்காங்க.
ஆமா, அப்ப இருக்கிற போது ஆமா தனித்தனியா இருந்தாங்க.
ம் ம்
அந்த நேரத்துல ஐம்பத்தி நாலுல நான் சட்டமன்றத்துல நான் அப்ப எம்பியா இருந்தாலும் எம்எல்சியா வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட நான் தேர்தலில் நின்று தான் வருவேன்னு சொன்ன உடனே எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் எல்லாரும் பல பேர் வந்து ஏன் நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்ற போது முதல் குரல் வந்தது அருணாச்சல முதலியார்னு ஒருத்தர் குரல்.
ம்
அப்ப சொல்லாரு, இத்தனை பேர் விட்டு கொடுக்குறேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா முதல் குரல் அருணாச்சல முதலியார் கொடுத்தாரு, அவருக்கு மரியாதை கொடுத்து அந்த தொகுதியில நிற்கிறாரு. அந்த அருணாச்சல முதலியார் தான் குடியாத்தம் தொகுதியுடைய எம்எல்ஏ. அந்த தேர்தலே
இல்லை, அங்கே வந்து மெஜாரிட்டி இல்லை, அவருக்குன்னு செல்வாக்கு இல்லை அங்கே. இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், செல்வாக்கு இல்லை, மெஜாரிட்டி இல்லை.
அதைத்தாங்க நான் சொல்றேன், நீ நீங்க சொல்றதுக்கு தான் நான் விளக்கம் சொல்லிக்கிட்டே வர்றேன்.
குறிப்பாக அவர் சமூகம் சார்ந்த மக்களும் அந்த பகுதியில் கிடையாது. வெற்றி பெற்றது காரணம் இவருடைய ஆதரவு தான், பெரியாருடைய ஆதரவு தான் அப்படின்லாம் பேசுகிறாங்க இன்னைக்கு வரலாறு.
அதைத்தான் அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
சமூகம் இருந்தாதான் வெற்றி பெற முடியும்னா தமிழ்நாட்டில் இப்போ முதல் மந்திரியா இருந்தக்கூடிய ஒவ்வொருத்தரையா இப்போ எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருடைய சமூகம் எவ்வளவு, அதனால தான் ஜெயிச்சிருக்கிறாரா? அவருடைய தந்தை எல்லாம் அதே சமூகம் தானே, எப்படி அஞ்சு முறை வந்தார்? எம்ஜிஆருடைய சமூகம் எவ்வளோ இருந்துச்சு, அவர் எப்படி வந்தார்? ஜெயலலிதாவுடைய சமூகம் எவ்வளோ இருந்துச்சு, அப்படி வந்தார்? இதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் விவரம் தெரியாத சில உளறல்கள்லாம் நம்ம விவாதிக்க வேண்டாம். அவர் போகும்போது நடந்ததை மட்டும் நான் சொல்கிறேன். அவர் முன்னாடி அந்த தேர்தலுக்கு போறார், குடியாத்துக்கு போறார்.
குடியாத்தம் தொகுதி அங்கிருந்தவர் அருணாச்சல முதலியார் வித்ட்ரா பண்ணிடுறார்.
போ வித்ட்ரா பண்ண உடனே அந்த தேர்தலில் நிற்கிறார்.
ம்
நிற்கிற போது பெரியார் என்னன்னாக்க, அவர் நம்ம சொல்றதை விட பெரியார் சொன்னதை சொல்லுவோம். என்ன புத்தகத்தில் இருக்கு, விடுதலையில இருக்கு. அவர் என்ன சொல்றார், தேர்தல் நேரத்தில் kamarajar தனக்கு ஆதரவு வேண்டும் என்று என்னிடம் கேட்கவில்லை, நானும் அவரை ஆதரிக்கிறேன் என்று முன்னாலே முடிவு செய்யவில்லை.
ம்
தேர்தல் நேரத்தில் திடீர்னு எனக்கு ஒரு தோ எண்ணம் தோன்றியது, நானே தன்னிச்சையாக அவரை ஆதரித்தேன் இப்படி சொல்லியிருக்கிறார். அதே போல அண்ணா என்னன்னா, அப்ப அவங்க தேர்தலை போட்டியிடுகிற முடிவே எடுக்கல.
ம்
எடுக்காம இருக்கிற போது அந்த தேர்தலில் காமராஜருக்கு கம்யூனிஸ்ட் போட்டி போடுறாங்க. அந்த கம்யூனிஸ்டை விட இவர் இருக்கிறதே நல்லதுன்னு அவர் இவர் நினைக்கிறாரு. அப்ப அவர் கட்சி ஒன்றும் பெரிய பலமா இல்லை. அப்பதான் அவர் ஆமா, ஆனா அவர் என்ன சொல்றாரு, அவர் பத்திரிகையில எழுதுனது கூட எனக்கு நான் நினைவு இருக்கு, குணாலா குலக்கொழுந்தே நீ வெல்ல வேண்டும்னு எழுதுறார்.
அண்ணா அண்ணாவை சொல்றீங்க. ம் திமுக
இதெல்லாம் உண்மைதான். ஆனா இவங்க தான் ஆதரிச்சாங்கன்னா ஒரு அடிப்படை ஒரு சின்ன விஷயம், அந்த தொகுதியிலேயே ஏற்கனவே congress எம்எல்ஏ தானே அருணாச்சல முதலியாரு, அந்த இடத்துல தானே இவர் நிற்கிறாரு. அங்க இவருக்கு ஆதரவு இல்லை, நாங்க தான் ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னா இல்லைன்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
செல்வாக்கு இருந்து தானே அவர் ஜெயிச்சிருக்கிறாரு அருணாச்சலம். ம்
அது அவர் வெறும் எம்எல்ஏ ஜெயிச்சவர், இவர் முதலமைச்சராக இருந்து வேற நிற்கிறாரு, நாங்க தான் ஆதரிச்சோம்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு உள்நோக்கு இருக்கு. அதை இதுக்கு மேலே அதை பத்தி பேசுறது அவ்வளோ நாகரிகம் இல்லைங்கிறதுக்காக விடுறேன். அந்த கட்சியில் என்னன்னா சின்ன சின்ன ஆட்கள் விட்டு அவர்களே பேசுறார்களா அல்லது அவர்களை யாராவது பேச பின்னால் வந்து தூண்டுறாங்களா நமக்கு தெரியல. நான் திரும்பி அந்த கட்சியுடைய தலைவர்கள் தேர்தலில் நிற்கிறவங்கெல்லாம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கலாம் வெளிப்படையாக இப்போ சொன்னா அவர்கள்லாம் ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமை இருக்கும்.
ம்
எனக்கு அதெல்லாம் தெரியும். ஆனால் அவர்களெல்லாம் இறந்து போன மனிதர்களை பற்றி நான் பேச விரும்பலை, அதனால நான் பேசாமல் இருக்கிறேன். அதனால இனிமேலாவது இப்படிப்பட்ட சில்லறைத்தனமான பேச்சுகளை அவர்கள் குறைத்துக் கொள்வதோ அல்லது யாராவது பேசினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோ, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து யாரும் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவதோ அவர்களுக்கும் நமக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடுடைய அரசியல் நாகரிகத்துக்கே அது உகந்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த தேர்தல் ஐம்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினராக அவர் போட்டிடுறாரு. அதுக்கு முன்னாடி எம்பியாக இருக்கும்போது அவருக்கு எதிராக வேலை செய்தது யாருன்னு ஒன்று நீங்கள் சொல்லி அது அது என்னது?
ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
அது
அது என்னன்னா அந்த அந்த முன்னால அந்த ரெண்டு பேருக்கு அந்த ஈகோ இருந்துச்சு இல்லையா, ராஜாஜி இவருக்கு எதிராக இருந்தேன்னு சொன்னேனே, அந்த தேர்தலில் இவர் நின்ன உடனே எம்பியா நிற்கிறார், ஸ்ரீவில்லிபுத்தூர் நிற்கிறார்.
எம்பியா நிற்கிறார் ம்
அதுக்கு முன்னாலேயே தொடர்ந்து அவர் எம் கட்சி தலைவராக இருக்கிறது, அவர் ஒண்ணுமே பண்ண முடியல ராஜாஜி. இந்த தேர்தலில் தோற்கடிக்கணும்னா அந்த தொகுதியுடைய யதார்த்த நிலைமை என்னன்னு கேட்டா, தெலுங்கு பேசுகிற மக்கள் அதிகம் இருக்கிறாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த தொகுதிக்குள்ளார. சரி,
அதனால யாராவது ஒரு அந்த எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தெலுங்கு பேசுறவர் இருந்தா இவரை தோற்கடிக்க முடியும்னு அவர் நினைக்கிறார். அப்போ அவருக்கு படுறது அரசியலுக்கே வராமல் இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க எல்லாராலும் பேசப்பட்ட தெலுங்கு பேச தெரிந்த ஒருவர் ஜிடி நாயுடு, கோயம்புத்தூர்ல விஞ்ஞானிங்கிற முறையில்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஜிடி நாயுடுக்கும் பெரியாருக்கும் நட்பு நெருக்கம் உண்டு.
ம்
அதை தெரிந்து கொண்ட ராஜாஜி பெரியாரை கூப்பிட்டார்.
ம் அவருடைய நண்பர்.
ஆமா, கூப்பிட்டு இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறவங்கெல்லாம் பெரியார் எடுத்து எல்லாம் எந்த முடிவும் ராஜாஜியை கேட்காம அவர் எடுத்ததே இல்லை.
சரி. ம்
இவங்க கீழே இருக்கவங்க விவரம் தெரியாம வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, காமராஜரை தோற்கடிக்கணும், அதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள்னா ஜிடி நாயுடு தான், கிராமத்தில் இருக்க சாதாரண ஆளுக்கு தெரிஞ்ச ஆளு, அவர் அரசியலுக்கு வரமாட்டாரு, நீங்க எப்படியாவது பேசி அவரை கூப்பிட்டு வாங்கன்னு. பெரியார் போய் தான் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வர்றாரு. இப்போ ஒரு இன்னொரு விஷயம் புரியுதுங்களா? பெரியார் காமராஜர் அவர் தான் ஆதரிச்சு ஜெயிக்க வச்சாரு சொல்றீங்களே, முதல் தேர்தலில் அவரை தோக்கடிக்கிறதுக்கு இவர் என்ன செஞ்சாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கூட்டு வந்து தேர்தல் நிக்க வைக்கிறாங்க.
ம் அதை கொஞ்சம் விளக்கமாக விவரித்து சொல்லுங்க. அது இவர் தான் போய் அழைச்சிட்டு வர்றாரு ஜிடி நாயுடு.
அது நிக்க கூட்டு வர்றாரு, தேர்தல் நிக்க வைக்கிறாங்க.
ம் யார் நிற்கிறார் தேர்தலில்?
நிக்க வச்ச உடனே பெரிய ஜிடி நாயுடு ஸ்ரீவில்லிபுத்தூர் நிக்கிற போது தொகுதி முழுவதும் பெரியார் வெளிப்படையாகவே காமராஜருக்கு எதிராக ஜிடி நாயுடுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை.
அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இவருக்கு எதிராக
இது மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை குறை சொல்வதோ புகழ்வதோ அல்லது திட்டுவதோ ரெண்டும் இல்லை, நடந்த வரலாறு மட்டும் சொல்றோம்.
நடந்தது நடந்ததா சொல்றீங்க. சரி.
ராஜாஜி தான் மறைமுகமா எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கிறாரு. இதுல இன்னொன்னும் நடந்தது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தால் முத்துராமலிங்க தேவர் அவரிடமும் ராஜாஜியும் பெரியாரும் பேசி அவருக்கு ஆதரவாளர் இருக்கிற இடத்தெல்லாம் அவரும் கூப்பிட்டு எல்லாரையும் சொல்ல வைக்கிறார்.
ம்
இப்படியெல்லாம் பண்ணி அதையும் தாண்டி இவர் சார்ந்த நாடார் சமூகத்தில் இருக்கவங்களுக்கு இவருக்கு அதிக ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக ஆறுமுகசாமின்னு ஒருத்தரை பிடிச்சி அவரை நாடார்ல நிறுத்தி வச்சு, அன்றைக்கு நாடார் சமுதாயத்தில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தலைவர் சவுந்தரபாண்டியன், பட்டி வீரன் பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அவர் பேர்ல தான் சென்னையில கூட பாண்டி பஜாருங்கிறது சவுந்தரபாண்டிய பஜாருங்கிறத பாண்டி பஜார்னு இருக்கு.
பாண்டி பஜார்னு சொல்ற சவுந்தர பாண்டி பஜார் தான் அது. அது பாண்டி பஜார்னு மாறிடுச்சு.
அவர் பெரிய வசதி படைத்தவர். அவரை செலவு பண்ண வச்சு நிச்சயம் அப்பவே அவர் ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல அந்த வாக்கு வாங்குறாரு. இவ்வளவு வாங்கியும் அந்த தேர்தலில் காமராஜர் வெற்றி பெற்றார்.
ம் ஒரு பக்கம் பெரியாரு, ராஜாஜி
அப்ப அந்த பெரியாரு, ராஜாஜி, முத்துராமலிங்க தேவர் எல்லாரும் சேர்ந்து இவரை தோற்கடிக்க நினைத்தது போதுங்க
சேர்ந்து ஒன்று சாதி வாக்கு பிரிக்கிறதுக்குன்னு சவுந்தரபாண்டி நாடாரை கொண்டு நிற்க வச்சு.
நாடார் வச்சு பண்ணியும் அவர் ஜெயிச்சவரை அதுக்கப்புறம் அசம்பிளி தேர்தல் வந்து பெரியார் ஆதரிச்சால்தான் ஜெயிச்சாருன்னு ஒருத்தர் சொன்னான்னா அவனை மியூசியத்தில் தான் வைக்கணும்.
ம்.
இதுதான் வரலாறு. அவர் துவக்கத்திலிருந்து அவர் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய தியாகத்தால், தன்னுடைய போராட்டத்தால் எழுந்து வந்த சுயமாக வந்தவர். வேறு யாதருடைய ஆதரவோடு அவர் வந்தவர் இல்லை எந்த காலத்திலையும். அவரை போய் எல்லா பதவியும் பார்த்து உச்சத்துக்கு வருகிற போதே இவங்க தான் ஆதரிச்சு உட்கார வச்சாங்க என்று ஒரு ஆள் சொன்னா அந்த பைத்தியக்காரங்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம்.